எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தர்ம கர்மாதிபதி யோகத்தினுடைய தொடர்ச்சியாக ஒவ்வொரு லக்னத்திற்கும் தர்ம கர்மாதிபதிகள் யார், அவருடைய இணைவு அமைப்புகள், எந்த அமைப்பு நன்மை செய்கிறது என்றதை நம்ம விளக்கமாக பார்க்கலாம். முதலாவதாக மேச லக்னம். மேச லக்னத்திற்கு தர்ம கர்மாதிபதிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் 9க்குரிய குருவும் 10க்குரிய சனியும் ஆவார்கள். இந்த லக்னத்திற்கு குரு நண்பர், சனி அசுபர் தான். இருந்தாலும் அந்த யோக அடிப்படையில் 9க்கும் 10க்கும் உடையவர்கள் சம்பந்தப்படுவது தர்ம கர்மாதிபதி யோகத்தை அது செய்யாமல் போவதும் இல்லை. அந்த வகையில் 9க்குடையவரும் 10க்குடையவரும் பரிவர்த்தனை என்ற நிலையை உண்டாக்கும் பட்சத்தில் அந்த யோக அமைப்பினுடைய விதிகளில் ஒன்று பரிவர்த்தனை இல்லைங்களா? அப்போது பரிவர்த்தனை ஆனார்கள் என்று சொன்னால் குருவானவர் நீச்ச நிலையை அடைவார் மகரத்தில். அப்போது அந்த யோகம் பலவீனப்படுகிறது. அப்போது இந்த மேஷ லக்னத்திற்கு தர்ம கர்மாதிபதிகள் பரிவர்த்தனை அடையாமல் இருப்பது நல்லது. அடுத்தபடியாக இருவரும் இணைவது, இருவரும் இணைந்து வேறெங்கு வேண்டுமானால் இருக்கலாம். மகரத்தில் இருப்பது ஒரு பலவீனம் ஏற்படுத்தும். ஏனென்று சொன்னால் குருவானவர் அங்கு நீச்ச நிலையை அடைவது. சரி, அங்கு சனி ஆட்சி பெறுகிறாரே என்று சொன்னாலும் கூட இந்த லக்னத்திற்கு குருவானவர் நண்பர், சனியானவர் பகைவர் என்றும் பட்சத்தில் குரு வலுத்திருப்பது நல்லது என்பதன் அடிப்படையில் அவர்கள் இணைந்து 10இல் இருப்பதும் நல்லது அல்ல. அதை தவிர்த்து வேறு எங்கேனும் இருந்து பார்த்து கொண்டாலோ அல்லது சார பரிவர்த்தனை என்ற நிலையில் இணைந்து சம்பந்தப்பட்டு இந்த திசையை, இந்த யோகத்தினுடைய திசையை நடத்தும் போது கண்டிப்பாக நன்மைகளை அதில் செய்யாமல் போவதும் இல்லை. இதில் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் என்னவென்றால், மேசத்திற்கு குருவானவர் அதி நட்பு நிலையை அடைகிறார், மேஷ லக்னத்திற்கு சனியானவர் அசுப நிலையை அடைகிறார் என்ற தத்துவத்தினுடைய அடிப்படையில் குருவானவர் வலுத்து சனியானவர் மத்தியம பலத்தின் அடிப்படையில் இணைந்தோ பார்த்தோ வேறு வகையில் சம்பந்தப்பட்டோ இருப்பது இந்த யோகத்தை மிருகத்தும் கூடுதல் நன்மைகளை செய்ய வைக்கும். ஓகே, இப்போது இந்த இணைவு மேஷ லக்னத்தின் அடிப்படையில் மேஷ லக்னத்திற்கு 12 வீடுகளில் எங்கெல்லாம் இருந்தால் இது மாதிரியான பலன்களை செய்கிறது என்பதை பார்க்கலாம். லக்ன பாவத்தில் அமரும்போது மேசத்தில் குருவானவர் நட்பு நிலையில் இருக்கிறார், சனியானவர் நீச்ச நிலையை அடைகிறார். இது ஒரு சூட்சம சுபத்துவ வலு சனிக்கு இல்லைங்களா? இந்த அமைப்பு கண்டிப்பாக நன்மையை செய்கிறது. நான் சொன்னது போல குருவானவர் வலுத்து சனியானவர் மத்தியம பலத்தோடு இருப்பது இந்த யோகத்தை மெருகத்தும் என்று சொன்னேன் இல்லைங்களா? குறிப்பாக மேச லக்னத்திற்கு. அந்த வகையில் இவர் சனியானவர் நீச்சமாகி குருவானவர் நட்பு நிலையில் இருக்கும்போது இது ஒரு சூட்சம சுபத்துவ வலு எனும் அடிப்படையில் நன்மைகளை செய்கிறது. அடுத்தபடியாக இரண்டாம் இடத்தில் மேஷ லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் குருவிற்கு இது பகை வீடு, சனிக்கு நட்பு நிலை என்ற நிலையில் இது ஒரு மத்தியம யோகங்களை தனலாபங்களை தர்மகர்மாதிபதி யோகத்தின் அடிப்படையில் செய்யும். ஏனென்று சொன்னால் சனி வலுத்து குரு பலவீனப்பட்டு இருப்பது மேச லக்னத்திற்கு இது மிகப்பெரிய யோகங்களை செய்வதில்லை. அடுத்தபடியாக மேச லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தில் அது குருவிற்கு சம வீடு, சனிக்கு நட்பு வீடு எனும்போது இதுவும் ஒரு மத்தியம பலனையே செய்யும். அதுபோல் இவர்கள் அங்கிருந்து கொண்டு ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை இருவரும் பார்ப்பார்கள். இதுவும் ஒரு கூடுதல் பலத்தை தரும். பார்வையின் அடிப்படையில் கூடுதல் பலத்தை தந்து ஒரு மத்தியம சதமான ஒரு தனலாபங்களை இந்த யோகத்தின் அடிப்படையாக செய்யும். அடுத்தபடியாக மேச லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் கடகத்தில் குருவானவர் உச்சமாகி சனியானவர் பகை நிலையில் இணைவது ஓரளவிற்கு நன்மையான அமைப்பு தான். என்று சொன்னால் குரு இந்த மேச லக்னத்திற்கு குரு வலுத்திருக்க வேண்டும் என்பதன் அடிப்படையில் குரு உச்சமாகி சனி பகை என்ற நிலையில் அமைந்திருப்பது இது ஒரு சுபத்துவ வலு. இது கண்டிப்பாக மேச லக்னத்திற்கு இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் மிகப்பெரிய தனலாபங்களை தரும். அதுபோல் மேச லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தில் சிம்மத்தில் குரு அதிநட்பு நிலையிலும் சனி பகை நிலையிலும் இருப்பதும் ஒரு சுட்சம சுபத்துவ வலுதான். குரு வலுத்திருப்பது இந்த யோகத்தினுடைய பலத்தை மெருகேற்றி மேச லக்னத்திற்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்கிறது. அடுத்தாக மேச லக்னத்திற்கு ஆறில் எந்த வீடாக இருந்தாலும் ஆறாம் இடத்தில் இந்த யோக அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய இருவரும் மறைவது இந்த யோகத்தை பலவீனப்படுத்தும். ஆறாம் இடத்தில் இல்லாமல் இருப்பது நல்லது. அடுத்தபடியாக மேச லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் இது குருவிற்கு பகை வீடு, சனிக்கு உச்ச வீடு என்பதால் இது மேம்போக்காக பார்த்தால் இருவரில் ஒருவர் உச்சமாகி இருப்பது நன்மை என்று சொல்லுவார்கள். ஆனால் மேச லக்னத்திற்கு சனி உச்சமாகி குரு பலவீனப்படுவது உண்மையாகவே அந்த யோகத்தினுடைய பலத்தை எதிர்த்தரமையாக செய்துவிடும். அதனால் இது உசிதமான அமைப்பு அல்ல. அதுபோல் மேச லக்னத்திற்கு எட்டாம் வீட்டில் மறைவது என்பதும் இருவரும் அந்த இடத்தில் மறைவது இந்த யோகத்தை பலவீனப்படுத்திவிடும். எட்டாம் இடத்தில் இல்லாமல் இருப்பதும் நல்லது. அடுத்தபடியாக மேச லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் குரு ஆட்சி பலம் பெற்று சனி சம பலத்துடன் இருப்பதும் நல்ல அமைப்பு தான். ஒன்பதாம் இடத்தில் இருப்பதும் மேச லக்னத்திற்கு இந்த யோகம் மெருகேற்றப்பட்டு நன்மைகளை செய்கிறது. அதுபோல் 10ஆம் இடத்தில் சனிக்கு ஆட்சி வீடு, குருவுக்கு நீச்ச வீடு. இந்த இடத்தில் நீச்சபங்க யோகம் உருவாகிறது என்று சொன்னாலுமே கூட குருவானவர் வலுத்திருப்பது மேச லக்னத்திற்கு இந்த தர்மகர்மாதிபதி யோகம் நன்மைகளை செய்யும்.
கூடுதலாக செய்யும். பலம் இழந்திருப்பது நன்மைகளை செய்வதில்லை என்பதன் அடிப்படையில் இது ஒரு மத்தியம பலத்தோடு இருந்து மத்தியம தனலாபங்களை இந்த யோகத்தின் வாயிலாக செய்கிறது. அதுபோல் 11இல் மேஷ லக்னத்திற்கு 11இல் சனியானவர் ஆட்சி பலம் பெற்று குருவானவர் சம நிலை என்ற நிலையில் இருக்குவதும் ஒரு மத்தியம யோகத்தையே இந்த தர்ம கர்மாதி யோகம் செய்கிறது. அடுத்து 12ஆம் வீடு மறைவுஸ்தானம் என்று சொன்னாலும் கூட அங்கே குருவானவர் ஆட்சி பலம் பெற்று சனி சமபலத்துடன் இருப்பது இந்த யோகத்தின் பலத்தை அதிகரித்து மேஷ லக்னத்திற்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்கிறது. ஆகவே மேச லக்னத்திற்கு குருவானவர் நட்பு என்ற நிலையில் அவரே தர்ம கர்மாதிபதி யோகத்தினுடைய ஒரு பகுதியாக இருந்து செயல்படுவதாலும் அவர் நல்ல பலத்தோடு சுப நிலையில் இருந்து சனியோடு சில பாகைகள் விலகி, அதாவது முழுமையாக குருவானவர் சனியோடு அகப்படாமல் சில பாகைகளில் விலகி ஒரு சூட்சம சுபத்துவ பலத்தோடு இணைந்து திசை நடத்தும் போது மிகப்பெரிய ராஜயோகங்களை இது செய்கிறது. இன்னும் ஒரு நிலையாக இருவரும் நல்ல நிலையில் இருக்கிறார்கள் என்று சொன்னால், சனியும் ஒரு உச்ச நிலையோ ஆட்சி நிலையோ பெறாமல் குரு வலுத்து அவரோடு இவர் அகப்பட்டு என்பதை விட இணைந்து ஒரு சனி சுபத்து நிலையை, ஏனென்றால் சொன்னால் சனி எப்பேற்பட்ட லக்னத்திற்கும் நேர்வலு பெறக்கூடாது என்பது ஒரு விதி. அவர் கண்டிப்பாக மறைய வேண்டும் அல்லது சூட்சம சுபத்துவ வலு அடைய வேண்டும் என்பதன் அடிப்படையில் முழு பலத்தோடு இல்லாமல் குருவோடு அவர் அகப்பட்டு இணைந்து சுபநிலையை அடைந்து இந்த யோகத்தை உருவாக்கி இருக்கிறார் என்று சொன்னால், சனியினுடைய 19 ஆண்டு காலமும் குருவினுடைய 16 ஆண்டு காலமும் ஆக மொத்தம் 35 ஆண்டு காலம் தொடர்ச்சியாக இந்த திசை வரும். இந்த மேஷ லக்னத்திற்கு நான் சொன்னது போல குரு வலுத்து சனி பலம் குறைந்து அல்லது சுபத்து நிலையை அடைந்து இந்த திசையை மத்தியம வயதில் 35 ஆண்டு காலம் தொடர்ந்து நடத்துவாரே ஆனால், இந்த மேச லக்னத்தில் பிறந்து இந்த யோக அமைப்பை பெற்றவர்கள் மிகுந்த பாக்கியசாலிகள். ஆண்டவனால் நேரடியாகவே ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு பிறப்பு என்றே சொல்லலாம். அவ்வளவு சுகபோகங்களில் திளைத்து செல்வாக்கு, புகழ், கீர்த்தி என்று ஆடம்பர வாழ்க்கையை, சொகுசான வாழ்க்கையை வாழ இந்த அமைப்பு அருளுகிறது அல்லது அனுமதிக்கிறது என்று கூட நாம் சொல்லலாம். இது மேச லக்னத்திற்கான தர்ம கர்மாதிபதி யோகத்தினுடைய பலன்கள் மட்டுமே. நன்றி.